So hello everyone, welcome to Maths Corner. So இந்த கொஷின்ல ஒரு அஞ்சு மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை எல்லாத்தையும் ஆட் பண்ணும் பொழுது, இந்த பின்னங்களை கூட்டும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய ஆன்சர் ஒரு முழு எண்ணாக இருக்கணும் அப்படின்னா அது கூட எந்த மிகச்சிறிய எண்ண பின்னத்தை கழிச்சோம் அப்படின்னா கிடைக்கும். இந்த அஞ்சு மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனை ஆட் பண்ணும் பொழுது ஒரு முழு எண் வரணும் அப்படின்னா அது கூட எந்த மிகச்சிறிய பின்னத்தை கழிக்கணும் அப்படிங்கிறது கேள்வி. இங்க இருக்கக்கூடிய மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனெல்லாம் இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனா மாத்துங்கிற அவசியம் கிடையாது, ரைட்? முன்னாடி இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு அஞ்செல்லாம் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய பின்னத்தை மட்டும் நம்ம ஆட் பண்ணலாம். ஸோ இந்த பின்னங்களெல்லாம் ஆட் பண்ணும்பொழுது இருபத்தி ஒன்பது பை பன்னெண்டு வருது. பன்னெண்டினுடைய மல்டிபிள்ல இருபத்தி நாலு வரும். அது முழு என்ன மாறணும் அப்படின்னா மேல இருபத்தி நாலுங்கிறது இருக்கணும். ஆனா அங்க இருபத்தி ஒன்பது இருக்கு. என்ன குறைக்கணும் அப்படின்னா அஞ்சை குறைக்கணும். அப்ப வெறும் அஞ்சு நம்பரை க அஞ்சுங்கிற நம்பரை கழிக்க முடியாது. ஏன்னா பின்னமா இருக்கனால பின்ன எண்ணோட தான் எடுத்து எழுத முடியும். அப்ப கீழே அதே பகுதியோட எழுதலாம். அஞ்சு பை பன்னெண்டை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு அது முழு எண்ணாக மாறும். இந்த கேள்வியில நீங்க எல்லா கலப்பு பின்னங்களையும் மாத்தி ஆட் பண்ணாலும் சரி, இல்ல வெறும் பின்னத்தை மட்டும் ஆட் பண்ணி பார்த்தாலும் சரி, ஒரே ஆன்சர் தான் கிடைக்கும். இப்ப இந்த ஒரு கேள்வியில எந்த மிகச்சிறிய எண்ணை கழிக்கணும்னு கேட்டிருந்திருக்காங்க. லாஸ்ட் இயர் வீக் நடந்த குரூப் ஒன் எக்ஸாம்ல எந்த பின்னத்தை கூட்டினா அது முழு எண்ணாக மாறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்திருக்காங்க. அந்த கேள்வி இது. இது ஸோ இதனுடைய ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.